துனிச்சலைமனதிலேவலரத்தவன் நான் நான். அப்பா என்ன இருட்டு! நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு. கொஞ்சம் பயந்த ஆளா இருந்தா ஆம்புடுதையா. ஐயோ, நெருப்பட்டி மறந்தாப்புல வச்சுட்டு வந்துட்டோமே. இந்த அத்துவான காட்டுல இந்நேரத்துல எவன்கிட்ட போய் நெருப்பட்டி கேக்குறது?
தம்பி
யாரு
தம்பி
ஐயா?
நெருப்பட்டி கேட்டீங்களே, இந்தாங்க.
ஆமாங்க, ஆமா. அடாடா, இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. பத்த வச்சிடுறையா. என்ன மனுஷன்! ஐயோ, தீப்பெட்டி விழுந்துருச்சுங்கய்யா, எடுத்துக்கிறேன்.